பிள்ளை பிறந்தால் தானே பேர் வைக்க முடியும். தமிழ்நாடு அமைந்த பிறகுதானே தமிழ்நாடு இருந்தது. தமிழ் செம்மொழியாக்கப்பட்டது 2002. மத்திய அரசாங்கம் எந்த துறைக்கு தமிழிலே பெயரிட்டிருக்கிறது? 2002ஆம் ஆண்டிலேயே தமிழ் செம்மொழியாக ஆக்கப்பட்டது. வழக்கு மொழியாக இருக்கக்கூடாது, தமிழை செத்த மொழியாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செம்மொழி திட்டம் கொண்டு வரப்பட்டதை தவிர ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியாக தமிழ் தான் இருக்கிறது. மூன்றாவது தான் இந்தி வருகிறது. பெரியார் முழுக்க முழுக்க தமிழுக்கு எதிராக செயல்பட்டார். அவர் பச்சையாக சொன்னார், நான் மொழிப்போரில் கலந்து கொண்டது தமிழுக்காக அல்ல, ஆங்கிலத்திற்காக. மலையாளத்தை பேசி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தை கேரள அரசாங்கம் உருவாக்குகிறது. இங்கே எந்த கட்டாயமும் தமிழ் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் அரசு தரப்பிலே இல்லை.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
Tamil தான் இருக்கிறதே தவிர அரசியல் சட்டத்தில் தமிழ்நாடு இல்லை. அப்போ தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தோம் என்பதே ஒரு ஏமாற்று. தமிழ்நாடு என்று தமிழிலே வந்திருக்க வேண்டும். தமிழிலே வந்திருந்தால் இன்றைக்கு அதை தமிழ்நாடு என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். சரி, நீங்க தமிழ்நாடு தனி மாநிலமாக அமைந்தது நவம்பர் மாதம் 1ஆம் திகதி. அதை இல்லாமல் அண்ணா கொண்டு வந்த ஜூலை தான் தமிழ்நாடு பேரு மாற்றத்தின் காரணமாகத்தான் தமிழர் நாள் அனுசரிப்போம் என்றால் இது என்ன கருந்தோம்? பிள்ளை பிறந்தால் தானே பேர் வைக்க முடியும். தமிழ்நாடு அமைந்த பிறகுதானே தமிழ்நாடு இருந்தது. Chennai மாகாணமாக இருந்தபோது தமிழ்நாடு இல்லையே. அப்போ நீங்க தமிழ்நாடு அமைந்த நாள்தான் தமிழக நாளாக கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆனால் இல்லையே, ஜூலைக்கும் தமிழ்நாடு அமைந்ததற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆக தமிழ் பயிற்று மொழியாக ஆக வேண்டும், தமிழ் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக ஆக வேண்டும் என்கிற அந்த பார்வை திராவிட இயக்கத்திற்கு இல்லை. நான் இங்கே ஒரு மர்மத்தை உடைத்துச் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்ன அந்த மர்மம் என்றால், எப்படி பார்ப்பனர்கள் என்று பெரியாராலே சொல்லப்படுகிற பிராமணர்கள் தங்களுடைய மொழியை கடவுளினுடைய மொழியாக, தேவ மொழியாக, தெய்வ பாஷையாக அவர்கள் ஆக்குகிறார்கள். அது ஆனால் பேச்சு வழக்கிலே இல்லை. அதை போலவே திராவிட கட்சிகளினுடைய நோக்கம் என்னவென்றால், தமிழ் தமிழ் என்று பேசினாலும் தமிழை ஒரு செத்த மொழியாக ஆக்கிவிட வேண்டும். சம்ஸ்கிருதம் எப்படி செத்த மொழியாக இருக்கிறதோ, பேச்சு வழக்கற்ற மொழியாக இருக்கிறதோ, அதை போல தமிழையும் பேச்சு வழக்கற்ற மொழியாக ஆக்கி அதனை பிறகு சம்ஸ்கிருதத்துக்கு நிகரான மொழியாக கொண்டு வர வேண்டும். அதாவது தமிழை போற்ற வேண்டும், ஆனால் தமிழ் தாய்மொழியாக இருக்கக்கூடாது, பேச்சு வழக்கிலே இருந்து இருக்கக்கூடாது. அப்படியான்றால் நான் அன்றைக்கே பேசுகிற போது சொன்னேன், திராவிட ஒரு மூல மொழியிலே இருந்து பாதிரியார் கால்டுவெல் தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் போன்ற மொழிகள் பிறந்தன மூல திராவிட மொழி என்று. ஆனால் மூல திராவிட மொழி என்று ஒன்று இல்லை. மூல திராவிட மொழி என்று ஒன்று இருக்குமானால் அதிலே கல்வெட்டுக்கள் இருக்க வேண்டும், அதிலே இலக்கியங்கள் இருக்க வேண்டும், அதிலே செப்பேடுகள் இருக்க வேண்டும். ஒன்றுமே கிடையாது. தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. சரி, இன்னொன்றையும் இங்கே நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். 2002 தமிழை செம்மொழியாக்கினார்கள் இல்லையா? 2002, நாம இன்றைக்கு 2022 இருக்கிறோம். தமிழை செம்மொழியாக்கினதுடைய பயன் என்ன? பயன் வேண்டும் இல்லையா? இப்ப ஐரோப்பிய நாடுகள் மூன்று மொழிகளை செம்மொழிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஒன்று கிரேக்க மொழி, இன்னொன்று யூத மொழி என்கிற எபிரேயம், இன்னொன்று லத்தீன் என்கிற மூன்று மொழிகளையும் இங்கிலாந்து, ஜெர்மன், ஸ்பெயின், போர்த்துக்கல் முதலிய ஐரோப்பிய நாடுகள் அந்த மூன்று மொழிகளை செம்மொழிகளாக அங்கீகரித்திருக்கின்றன. அங்கீகரித்திருப்பதோடு நிற்கவில்லை. இன்னைக்கு இங்கிலாந்தானாலும் ஸ்பெயின் ஆனாலும் பிரெஞ்சு ஆனாலும் அந்த நாடுகளிலே புதிய கலை சொற்களை, புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு பெயர் வைக்கிறார்களே, அந்த பெயர் வைப்பதை இந்த மூன்று மொழிகளிலே செம்மொழிகளிலே இருந்து எடுத்துக் கொள்கிறார்கள். தமிழ் செம்மொழியாக்கப்பட்டது 2002. மத்திய அரசாங்கம் எந்த துறைக்கு தமிழிலே பெயரிட்டிருக்கிறது? எந்த புதிய கண்டுபிடிப்புக்கு தமிழிலே பெயரிட்டிருக்கிறது சொல்லுங்க? இதுவரை ஒரே ஒரு பெயர் கூட. தமிழ் செம்மொழியாக்குனா அதான் பயம். செம்மொழி என்றால் வழக்கு மொழிகளை விட மேம்பட்ட மொழி. அந்த வழக்கு மொழிகளிலே புதிய புதிய கலை சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இந்த செம்மொழிகளிலே இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதாவது 2002ஆம் ஆண்டிலேயே தமிழ் செம்மொழியாக ஆக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக 1000 ஆண்டுகள் செம்மொழி என்பதற்கு ஒரு வரம்பு கட்டப்பட்டிருந்தாலும் கூட, 2000 ஆண்டுகள் என்று வரம்பு கட்டப்பட்டிருந்தாலும் கூட, நீங்கள் தெலுங்கு செம்மொழியாக்கப்பட்டது, அதற்கு அந்த வரலாறு இருக்கிறதா? அந்த வரம்பில் வருகிறதா? கன்னடம் செம்மொழியாக்கப்பட்டது, அந்த வரம்பில் வருகிறதா? மராட்டியம் செம்மொழியாக்கப்பட்டது, வரம்பில் வருகிறதா? ஏன் 500 ஆண்டுகள் வரலாறு கூட இல்லாத மலையாளம் செம்மொழியாக்கப்பட்டது. இதெல்லாம் ஏன் செம்மொழியாக்குனாங்க நீங்க பார்க்க வேண்டும். மலையாளத்தில் எழுத்தச்சன் ராமாயணம் தான் ஆதிகாவியம். முதல் மலையாள இலக்கியம் என்றால் எழுத்தச்சனுடைய ராமாயண மொழிபெயர்ப்பு. அதை போல தெலுங்குலையும் கன்னடத்திலையும் ராமாயண மொழிபெயர்ப்பு, மகாபாரத மொழிபெயர்ப்பு தான் ஆதிகாவியம். அந்த மொழியில ஒரு ஆதிகாவியம் இல்லை. ஆனால் தமிழில் தொல்காப்பியம் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, சங்க இலக்கியங்கள் இருக்கின்றன. அப்போ இதை ஏன் இந்த ஆதிகாவியம் என்பது இல்லாத மொழிகளையும் செம்மொழிகள் ஆக்கினார்கள் என்றால், நீங்க செம்மொழியில இருந்து நடுவண் அரசு செம்மொழியாக ஆக்கிய நடுவண் அரசு செம்மொழியிலே இருந்து கலை சொற்களை எடுத்து கையாள வேண்டும். மத்திய அரசினுடைய துறைகளுக்கு தமிழிலே செம்மொழியிலே பெயரிட வேண்டும். ஒரு பேராவது இருக்கிறதா? ஆனா அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகளில் இந்த நான் சொன்ன 3 மொழிகளில் இருந்துதான் கலை சொற்களை எடுத்தாடுகின்றனர். உதாரணமாக நம்ம Chennai யில கூட இருக்கிறது அப்பல்லோ மருத்துவமனை. அப்பல்லோ என்கிற சொல்லு அந்த செம்மொழிகளில் இருந்து வந்ததா? ஸ்புட்னிக் என்கிற சொல்லு அந்த செம்மொழிகள். ஆங்கில சொற்கள் அல்ல இவை, பிரெஞ்சு சொற்கள் அல்ல. இவையெல்லாம் யூத மொழியிலிருந்து, கிரேக்க மொழியிலே இருந்து, லத்தீன் மொழியிலே இருந்து கையாளப்பட்ட செம்மொழி சொற்கள். அதை போல தமிழிலிருந்து இவர்கள் கையாளக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணிட்டாங்க? அதாவது மூத்த பிள்ளைய குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடாது, முதலில் திருமணமானவள் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக 5 வயசு பால் குடிக்கிற பிள்ளையும் சேர்த்து ஒன்னா என்றது மாதிரி இது வந்தது.
ஏன்னு கேட்டா, செம்மொழி என்கிற முறையில் தமிழில் இருந்து சொற்களை கையாள வேண்டும் என்றால் மலையாளத்திலிருந்து கையாள வேண்டும், தெலுங்கிலிருந்தும் கையாள வேண்டும், துளுவிலிருந்தும் கையாள வேண்டும். ஆனா அவற்றில் ஆதி சொற்கள் இல்லை. தனி தனி மலையாள சொற்கள், தனி தெலுங்கு சொற்கள் என்பது ஆதிகாவியம் அவர்களிடத்தில் இல்லை. அதனால அதை சாய்க்கிட்டு தமிழையும் செம்மொழியாக கையாளாமல் இருப்பதற்கு இது ஒரு தந்திரம். நான் உங்களை கேட்கிறேன், தமிழ் தமிழ் என்று பேசுகிறாரே ஸ்டாலின், அதற்கு முன்னாலே தமிழர் தலைவராக இருந்த எங்களுடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் செம்மொழி போராட்டமெல்லாம் நடத்தினார். ஒரே ஒரு தடவையாவது கருணாநிதி அவர்கள் வாயை திறந்து எங்கள் தமிழை செம்மொழியாக்கி இருக்கிறார், நடுவண் அரசு கலை சொற்களில் தமிழை கையாள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரா? மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரா? என்ன காரணம்? தமிழை செத்த மொழியாக ஆக்கி சம்ஸ்கிருதத்தோடு சேர்ந்து அங்கே ஆரிய பூமியில சம்ஸ்கிருதம் கலை சொற்களை கொடுக்கிறது என்றால், எங்கே திராவிட மொழிகளிலே எங்களுடைய தமிழ் செம்மொழியாக்கி அதை நீ கையாள வேண்டும் என்று தமிழை பேச்சு வழக்கிலே இருந்து அகற்றுவதற்கான ஒரு தந்திரமாக இதை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, உண்மையிலேயே இவர்கள் செம்மொழியாக்க வேண்டும் என்ற சிந்தனை இவர்களுக்கு இல்லை. ஒரே ஒரு நாள் யாராவது ஒரு அமைச்சர் எங்கள் மொழி செம்மொழியாக ஆக்கி இருக்கிறீர்கள், செம்மொழியிலே இருந்து கலைச்சொற்களை கையாள வேண்டும் என்று இதுவரை சொல்லியிருக்கிறார்களா? உதாரணம் உண்டா? எடுத்து காட்ட முடியுமா? இல்லையே. அப்போ என்ன காரணம்? தமிழ் வழக்கு மொழியாக இருக்கக்கூடாது, தமிழை செத்த மொழியாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செம்மொழி திட்டம் கொண்டு வரப்பட்டதை தவிர, நீங்கள் தமிழ் வாடுகிற மொழி, தமிழ் ஆடுகிற மொழி, தமிழ் மீளுகிற மொழி என்கிற கோட்பாடு இவர்களுக்கு கொஞ்சமும் இல்லை என்பதுதான் இதிலே இருந்து தெளிவாகிறது. நான் இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும். நான் கையோட கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க. மொரீசியஸ்ல நாணயத்தாளில் இங்க தமிழை 10ஓடு 11ஆக வைத்திருக்கிறார்கள். இத பாருங்க, இது மொரீசியஸ் ரூபாய் நோட்டு. மொரீசியஸ் என்பது ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்று, தமிழர்கள் குடியேறிய நாடுகளில் ஒன்று. உள்ளபடியே அது தமிழ்நாடாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவுக்கு பிறகு அது விடுதலை பெற்றதுனால இந்திக்காரர்களுடைய நாடாக ஆகிவிட்டது. என்றாலும் கூட பாருங்க, இங்க 10 ரூபாய் என்று அழகான தமிழில் 10 rupees என்கிற ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியாக தமிழ் தான் இருக்கிறது. மூன்றாவது தான் இந்தி வருகிறது.
இந்த நோட்ல பாருங்க, தெரியுதா? மூன்றாவது தான் இந்தி வருகிறது. அதோடு மட்டுமல்ல, 10 என்கிற தமிழ் எண் இருக்கிறது, காணாவும் சுழியமும் இருக்கிறது. நம்ம நாட்டு நோட்ல தமிழ் எண் இருக்கிறதா ஐயா? தமிழ் எண் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழுக்கு ஒரு எண் இருக்கிறது என்று தெரியுமா ஐயா? இல்லையே. அப்புறம் இவர்கள் என்ன தமிழுக்காக ஆட்சி நடத்துகிறார்கள்? மொழிப்போரினால என்ன தமிழ்நாட்டுக்கு பயன் வந்தது? அந்த மொழிப்போரினுடைய பயன்களை அறவே அகற்றியதைத்தானே நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.
இப்போ இந்த மொழிப்போரில் வந்து பெரியார் வந்து தலைமையேற்று நடத்தினாரு அப்படிங்கிற பெரியாரை குறித்த மொழிப்போர் குறிப்புகள் நிறைய உலாவுதே. பெரியார் மொழிப்போருக்கு செய்தது என்ன?
பெரியார் முழுக்க முழுக்க தமிழுக்கு எதிராக செயல்பட்டார். தமிழை படித்தால் பிச்சை எடுக்கத்தான் லாயக்கு. தமிழை படிக்கிற புலவர்கள் எல்லாம் 10 புலவர்கள் இருந்தால் அவர்களுக்கென்று ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வேணும். அப்படி முரட்டு பயல்களா தமிழறிஞர்கள்? எவ்வளவு கேவலம்! தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் மறையாம் திருக்குறள் தங்கத்தட்டிலே வைத்த மலம். இவர் எப்படி தமிழர் தலைவர் ஆவாரு? ஏங்க, தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னவன் எப்படி தமிழர் தலைவனாக இருக்க முடியும்? நான் கேட்கிறேன், தமிழின் பெயராலே கேட்கிறேன். எந்த தலைவராவது இந்தியை ஆதரிக்கிற நேரு இந்தி காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லியிருக்கிறாரா? இந்தியை ஆதரிக்கிற மகாத்மா காந்தி இந்தி காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கூட எவன் சொல்லியிருக்கிறான்? ஆனால் தமிழர் தந்தை என்று திராவிடர் கழகத்தாலே, திராவிட முன்னேற்ற கழகத்தாலே, மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தாலே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தாலே சொல்லப்படுகிற ஈவேரா தமிழ் காட்டுமிராண்டி மொழி. அவர் பச்சையாக சொன்னார், நான் மொழிப்போரில் கலந்து கொண்டது தமிழுக்காக அல்ல, ஆங்கிலத்திற்காக. அப்படி என்றால் தமிழர்கள் எவ்வளவு ஏமாளிகளாக நாம் இருந்திருக்கிறோம். எங்காவது அவர் தமிழரை ஆதரித்திருக்கிறாரா? இன்னும் சொல்ல போனால், நான் முதலிலேயே சொன்னேன், 1944 தமிழர் கழகம் தானே பிறந்தது. தமிழர் கழகத்தை நீதானே திராவிடர் கழகம் என்று மாற்றினாய். தமிழர் கழகமாக பிறந்திருக்குமானால் தமிழ்நாடு விடுதலை பெற்றிருக்கும். அங்கிங்கனாதபடி எங்கும் தமிழ் குடியேறி இருக்கும், ஆட்சி பீடம் ஏறி இருக்கும். அதை கெடுத்தது யார் சொல்லுங்க? நீங்க பெரியாரை எந்த வகையில கொண்டாட முடியும்? சரி, தமிழ்நாட்டினுடைய அன்றைக்கே சொன்ன தமிழ்நாட்டினுடைய தமிழ் பிரதேச காங்கிரசினுடைய முதல் தலைவர் பெரியார் ஈவேரா இல்லையா? முதல் தலைவர் அவர்தான். அதற்கு பிறகுதான் மற்றவங்கள்லாம் வந்தாங்க.
விஜயராகவாச்சாரி அல்லது ராஜகோபாலாச்சாரி எல்லாருமே பெரியாருக்கு பிறகுதான் வந்தாங்க. அந்த ஆரிய பார்ப்பனர்கள் என்று சொல்ல அவர்களால் சொல்லப்படுகிறவர்கள். ஆனால் முதல் தமிழ் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த உள்ளபடியே உங்களுக்கு தமிழ் பற்று இருக்குமானால் Chennai மாகாணத்திலிருந்து தானே ஆந்திர பிரதேசம் பிறந்தது, Chennai மாகாணத்திலிருந்து தானே பெரும்பாலும் கர்நாடக பிரதேசம் பிறந்தது, Chennai மாகாணத்திலிருந்து தானே கேரளா பிறந்தது. அப்படியானால் அந்த Chennai என்று சொல்லப்படுகிற தமிழ்நாட்டினுடைய முதல் காங்கிரஸ் தலைவராக இருந்த நீர் தமிழ் பிரதேசங்கள் தமிழ்நாட்டோடு இருக்க வேண்டும் என்பதற்காக எங்க குரல் கொடுத்திருக்கிறார் சொல்லுங்க பாப்போம்? எங்கேயாவது குரல் கொடுத்திருக்கிறாரா? ஆனா பட்டாபி சீதாராமையா காங்கிரசினுடைய தலைவராக இருந்தார், ஆந்திர பிரதேச காங்கிரசுடைய முதல் தலைவராக இருந்தார். அவர் அகில இந்திய தலைவர் இருந்தாலும் கூட அவர் ஆந்திர பிரதேச காங்கிரசினுடைய தலைவராக இருந்த போது விசால ஆந்திராவிலே தமிழ்நாட்டிலே இருக்கிற பாஞ்சாலங்குறிச்சியும் சேர வேண்டும், தமிழ்நாட்டிலே இருக்கிற வேலூரும் சேர வேண்டும் என்று அவர் சொன்னாரா இல்லையா? அப்படி பெரியார் எங்கேயா சொல்லி இருக்கிறாரா? Chennai கூட போனா போகட்டும் எனக்கு என்ன என்று சொன்னவர் தான் ஐயா உங்களுடைய பெரியாரு.
சுயமரியாதை இடமாக ஒரு சுடுகாடு இருந்தாலும் போதும், அது நாடா இருக்கணும்.
போதும். அப்படி சுடுகாட்டு தலைவரை எப்படி தமிழ் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியும்? அவருக்கு மொழிப்போருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அதாவது நான் முதலிலே சொன்னேன், முதல் மொழிப்போரில் 8வது சர்வாதிகாரியாகத்தான். அது காரணம் என்னன்னா அவர் அரசியல் செல்வாக்கு பெற்றவர், தமிழ்நாடு காங்கிரசினுடைய முதல் தலைவராக இருந்தவர் என்ற காரணத்தினாலே, காங்கிரஸில் மிகப்பெரிய தலைவர் என்கிற பெயராலே இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே அவர் கலந்து கொள்ள வருகிறார் என்ற உடனே அந்த சர்வாதிகாரி பட்டியலிலே 8வதாக அவர் இடம் பெறுகிறார், அவ்வளவுதானே தவிர, ஆனால் அவர் தமிழுக்காக என்றைக்குமே குரல் கொடுத்ததில்லை.
இப்ப இந்த மொழிப்போர் வந்து பாத்தீங்கன்னா, மொழிப்போருக்கு பிறகுதான் வந்து தேசிய கட்சியுடைய ஆட்சிங்கிறது தமிழகத்துல இல்லாம போய் மாநில கட்சிகளுடைய ஆட்சி வர ஆரம்பிச்சது. அப்படி மொழிப்போரை மையமாக வைத்து ஆட்சியை பிடித்த திமுக தமிழ் வாழ்க, தமிழ் நலன் சார்ந்து மொழி நலன் சார்ந்து நிறைய பண்ணதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு இப்போ ஒரு கோயில்ல போய் குடமுழுக்கு தமிழ்ல நடத்தினாலும் கெஞ்சி கூத்தாட வேண்டியதா இருக்கு, நீதிமன்றத்துல போய் அரசாணை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. உங்களுடைய பார்வை?
அதாவது நீங்கள் அவர்கள் தமிழை புகழ்ந்து கொண்டே தமிழை அழிக்க வேண்டும் என்பதுதான் திராவிட கட்சிகளினுடைய குறிக்கோள். இதில் நீங்க எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவர்கள் தமிழ் வாழ்க என்று சொல்லுகிறார்கள் என்றால் தமிழ் வீழ்க என்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் பொருள். ஏன் என்று கேட்டால், நான் முதலிலேயே சொன்னேன், 56லேயே ஆட்சி மொழியாக வந்துவிட்டது தமிழ்.
இவர்கள் 1967 ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். 67க்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த 56லேயே ஆட்சி மொழியாகப்பட்ட அந்த தமிழ் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டுமா வேண்டாமா? ஏனென்றால் எல்லா வணிக நிறுவனங்களுக்கும் உரிமம் நீங்கள் தான் வழங்குகிறீர்கள். உரிமம் வழங்குகிற போதே அந்த நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் பலகை விடுக்க வேண்டும், தமிழிலே எண்கள் பொறிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் யாராவது மீற முடியுமா? மீற முடியுமா? முடியாதல்லவா? ஆக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் இதுவரைக்கும் தமிழுக்காக? ஆக தமிழ் என்பதை ஒரு ஏமாற்று கருவியாக திராவிட கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி தமிழ் நிலங்கள், அன்றை கூட நான் சொன்னேன், தமிழ் நிலங்கள் தமிழ்நாட்டோடு ஒன்று சேராமல் இருந்ததற்கு காரணம் காங்கிரசோடு திராவிடர் கட்சிகளும் ஒரு காரணம். ஏனால் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்தது அந்த மொழி வழி மாநில பிரிவினையின் போது. இவர்கள் தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தார்கள். இவர்களும் குரல் கொடுக்கவில்லை, அவர்களும் அதற்காக பாடுபடவில்லை. அதன் காரணமாக இன்றைய தமிழகம் பரப்பு எவ்வளவோ 1,31,000 சதுர கிலோமீட்டர்கள் இன்றைய தமிழகம். இதை போல 2 பங்குகளை நாம் அண்டை மாநிலங்களிலே இழந்திருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? ஆளுங்கட்சியும் அவர்கள் எங்கே இருந்தால் என்ன இந்தியாவில் இருக்கிறது, இவர்கள் எங்கே இருந்தால் என்ன திராவிட நாட்டில் இருக்கிறது என்ற நிலைமையில் தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக இந்த மொழிப்போரை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்களே தவிர மொழிப்போருக்கு தமிழுக்காக ஒரு எள்ளளவும் எள் மூக்களவும் அவர்கள் பாடுபடவில்லை. உள்ளபடியே பாடுபட்டிருந்தால் இன்றைக்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பது நிறைவேறி இருக்கும். ஏன் என்று கேட்டால், எந்த விதமான பின்னணியும் இல்லாத மலையாளத்தை அவர்கள் கேரளாவிலே அங்குங்கெனாதபடி எங்கும் பரப்பி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கேரளாவிலே வாழ்ந்த தமிழ் மக்களையே இன்றைக்கு மலையாள மக்களாக மாற்றியிருக்கிறார்கள். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், தமிழர்களிலே தமிழ் குடிகளிலே ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு குடியாக இன்றைக்கும் தமிழர்களுடைய பெருமையை காப்பாற்றி கொண்டிருக்கிற ஒரு சமுதாயமாக இருப்பவர்கள் நாடார்கள். அந்த நாடார்கள் கூட கேரளாவிலே இருக்கிற நாடார்கள் எல்லாம் நெய்யாற்றின் கரை, நெடுமன்காடு, உடும்பஞ்சோலை போன்றவற்றில் இன்றைக்கும் அவர்கள்தான் பெரும்பான்மை. ஆனால் அவர்கள் மலையாளம் பேசுகிறார்கள்.
கொள்வினை கொடுப்பினை எல்லாம் தமிழ்நாட்டு நாடார்களோடு வைத்துக் கொள்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்கள் மலையாளத்தை தான் பேசுகிறார்கள். என்ன காரணம்? மலையாளத்தை பேசி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தை கேரள அரசாங்கம் உருவாக்குகிறது. இங்கே எந்த கட்டாயமும் தமிழ் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் அரசு தரப்பிலே இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், தமிழக அரசு ஊழியர்கள் தேர்வாணையத்தினுடைய தலைவராக இன்றைக்கு யாரு? ஒரு யாதவ் என்கிற ஒரு இந்திக்காரரைத்தான் திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் நியமித்திருக்கிறார். அவன் எப்படி தமிழனை கொண்டு வர விடுவான்? ஆக இந்த நிலை மாற வேண்டும் என்றால் தமிழர்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருவதற்கு அடிப்படையாக இருப்பது முதலிலே தமிழ் பயிற்று மொழியாக, பாடமொழி இல்லை, இது ஏமாற்றுறது. பாடமொழி என்பது ஏமாற்றுவது. பயிற்று மொழியாக எந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் தமிழ் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் தமிழ்நாட்டிலே வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன இல்லை, 1ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை 9ஆம் வகுப்பு மாணவனாலே வாசிக்க முடியவில்லை. தமிழ் பாடத்தை, 1ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை. இதெல்லாம் யார் கையில் இருக்குது? ஆளுகிற கட்சியின் பெயரால தான் இருக்கிறது. மலையாளத்தால் முடியுமானால், மலையாளம் ஒரு சின்னஞ்சிறு, தமிழ்நாட்டை பார்க்கிற போது 3ல 1 பங்கு கூட கிடையாது இல்லையா? ஆனால் அவர்கள் எங்கும் மலையாளம் எதிலும் மலையாளம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆந்திராவிலே அப்படி செய்கிறார். நான் அன்றைக்கே சொன்னேன், அதே மாதிரி நான் மக்கள் தொகையில் 50 விழுக்காடு கூட இல்லாத கர்நாடகத்திலே கன்னடர்கள் 50 விழுக்காடு கூட இல்லை. ஆனாலும் கூட எங்கும் எதிலும் கன்னடத்தை கொண்டு வருகிறார்கள். ஆனால் இங்க நாம 87% தமிழ் பேசுகிற மக்கள் தமிழ்நாட்டிலே இருந்தாலும் எங்கும் தமிழ் இல்லை, எதிலும் தமிழ் இல்லை. மொழிப்போர்தான் அனைத்துக்கும் மூலம் என்று பேசுகிறார்கள். உண்மைதான், மொழிப்போர்தான் தமிழன் எழுச்சிக்கெல்லாம் காரணம், தமிழனுடைய வீருக்கெல்லாம் காரணம் மொழிப்போர்தான். ஆனால் அந்த மொழிப்போரை நீங்கள் கையிலே எடுத்துக்கொண்டு அதை ஆங்கில மொழிக்கு ஆதரவாக ஆக்கி இருக்கிறீர்களே, இதனை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழை நீங்கள் முயன்றிருந்தால், உள்ளபடியே உங்களுக்கு இந்த தமிழ் பற்று இருக்குமானால், தமிழை இந்தியாவினுடைய ஆட்சி மொழிகளில் ஒன்றாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால், உள்ளபடியே நீங்கள் பேசுகிற திராவிட கோட்பாட்டிலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால், நீங்கள் 1967 தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற உடனேயே மலையாளத்தில், கர்நாடகத்தில், ஆந்திராவில், தெலுங்கானாவில் நீங்கள் தேர்தலிலே ஈடுபட்டு அங்கும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற ஒரு ஏற்பாட்டுக்கு நீங்கள் முன் வந்திருக்க வேண்டும். திராவிடம் பேசுகிற நீங்கள் உள்ளபடியே அதற்கு விசுவாசமானவாக, அதற்கு உண்மையானவர்களாக இருந்தால் இந்த திராவிட மாநிலங்களிலும் நீங்கள் போட்டி போட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? ஆந்திராவிலே தேர்தலில் இருக்க வேண்டும், தெலுங்கானாவிலே தேர்தலில் இருக்க வேண்டும், கேரளாவிலே தேர்தலில் இருக்க வேண்டும், கர்நாடகத்திலே தேர்தலில் இருக்க வேண்டும். அப்படி அந்த ஆட்சிகளையும் பிடித்தால் நீங்கள் திராவிட மாடல் என்று சொல்வதில் கூட ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் தமிழன்தான் ஏமாற்றவன், அவன் தலையில மொட்டையடிக்கலான்னு பார்க்கிறீங்களே, என்ன பொருள்? அதாவது திராவிட மாடல் என்பது தமிழ்நாட்டை மட்டும் தமிழ்நாடாக வைக்கக்கூடாது, தமிழ்நாட்டை திராவிட நாடாக ஆக்க வேண்டும் என்று கருதி இவர்கள் காய் நகர்த்துகிறார்களே தவிர, உள்ளபடியே இந்த திராவிட சித்தாந்தத்தில் எள்ளளவும் எள் மூக்களவும் இவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படி நம்பிக்கை இல்லாத கொள்கையை ஏன் தமிழர்கள் தலையிலே திணிக்க வேண்டும் என்பதுதான் நமது கேள்வி. ஆக மொழிப்போர் என்பது தமிழ், தமிழர், தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கெல்லாம் அடிப்படையாக இருந்த ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தையே திசை திருப்பி ஆங்கில ஆதரவு போராட்டமாக மாற்றியவர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியிலே இருக்கிறார்கள். அதனை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கும் எதிலும் தமிழ் வர வேண்டும் என்றால் தமிழர் தேசியம் ஓங்கி எழ வேண்டும். அதற்கு தமிழர்கள் அத்துணை பேரும் அணியமாக ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஒரு நீண்ட உரையாடலை TNMedia 24 வாயிலாக தமிழ் மக்களோடு நடத்திருக்கீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இவ்வளவு நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை, அறிவார்ந்த சீரிய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
TNMedia 24 இணைந்திருங்கள். TNMedia 24க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.